இந்த மரக்கிளையில இருந்தா ஆட்கள் வந்து நிறைய பேர் கீழே விழுகவும் தள்ளுமுள்ள வந்து இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த இடத்தோடைய உரிமையாளர் இப்ப நம்ம கூட இருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கலாம். சார், என்ன நடந்தது ஆக்சுவலா?
சார், எல்லாமே வர வர மத்தியானம் 3 மணி வரல கும்பல் கரெக்டாக தான் இருந்தாங்க. யாரும் மேலே ஏறல, எல்லாம் கரெக்டாக தான் இருந்தாங்க. காலையில் 10 மணிலேருந்து 8 மணிக்கே வந்துட்டாங்க. 10 மணிலேருந்து கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஓகே,
கூட்டம் ஆரம்பிச்சு யாருமே சாப்பிட போகாம தண்ணி கிண்ணி கூட இல்லைங்க. தண்ணி கொஞ்சம் தான் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. தண்ணி குடிக்கல எதுவுமே. எல்லாமே தண்ணி குடிக்கும் டயர்ட் ஆயிட்டாங்க. எல்லாம் வர லேட்டாக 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 கும்பல் என்ன சேர ஆரம்பிச்சிருச்சு. சேர கட்டுக்கடை காவல்துறையினால கட்டுப்படுத்த முடியல, எதனால கட்டுப்படுத்த முடியல. அங்கங்கே நிறத்து பக்கம் கரண்ட் கம்பத்து மேலே ஏற, மரத்து மேலே ஏற, இந்த ஷெட்டு மேலே ஏற, அந்த மரத்துல ஏற, அங்கே ஏற, எல்லா பக்கம் ஏறி ஒண்ணுமே பண்ண முடியல.
இதெல்லாம் விஜய் வந்த பிறகுதான் மரத்து மேல ஏறினாங்களா இல்ல?
இல்லைங்க, வர்றதுக்கு அங்கேருந்து வண்டி வருதுன்னு சொன்னோன்னே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. இது மேலே ஏறி, அது மேலே ஏறி, அது மேலே ஏறிட்டாங்களாம்.
ஓ,
ஏறி எல்லாம் கீழே எல்லாம் விழுந்துருச்சு பாருங்களா, எல்லாம் விழுந்துருச்சு.
இந்த தகர ஃபுல்லாவே இந்த மரத்துல இருந்து தான் கீழே கூட்டத்தில் விழுந்தாங்க.
ஆமாம், குளிச்சாங்க. ஆமாங்க, மரத்துலேருந்து கீழே விழுந்தாங்க, மேலேருந்து கீழே விழுந்தாங்க, அங்கே வண்டியிலேருந்து இந்த செட்லேருந்து கீழே விழுந்தாங்க.
விஜய் போனதுக்கு பிறகு நடந்ததா இல்ல பேசும்போது?
விஜய் பேசும்போதே நடந்தது. அவர் பேச கரெக்டாக உள்ள வந்துட்டு என்ட்ரி இந்த இடம் தான், இந்த பாயிண்ட், இந்த இடம் இந்த லைன் போயிட்டு இருந்ததுங்க.
எந்த இடத்துல கரெக்டா இங்க இருந்து
லைனை தாண்டி பஸ் நிப்பாட்டினாங்க. கரெக்டாக இந்த இடத்துல தாங்க நடந்தது.
கரெக்டா விஜய் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கரண்ட்டை வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு
கரண்ட் நிப்பாட்ட வேலை, கரண்ட் எல்லா பக்கமும் இருந்தது. ஜென்ரேட்டர்ல யாரோ உள்ள ரூம்குள்ள விழுந்துட்டாங்க. இந்த ஜென்ரேட்டர்ல நிப்பாட்டிருந்தாங்க.
இங்க ஜென்ரேட்டர் வச்சிருந்தாங்களா?
ஜென்ரேட்டர் ரூம்ல அதுல விழுந்ததுல தான் ஒயர் கட் ஆகி தான் கரண்ட் ஆஃப் ஆச்சு. இந்த லைன் போக்கஸ் மட்டும் தான் ஆஃப் ஆச்சுங்க. கரண்ட் எல்லா ஏரியால கரண்ட், நாங்கள் இந்த தெருவில் தான் இருக்கோம், கரண்ட் இருந்தது.
ஏரியாக்குள்ள கரண்ட்.
ஏரியாவுக்குள்ள கரண்ட் இருந்தது.